ஆம்பளை பயலுக மொபைல் ஃபோனில் பேசுகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க, சத்தம் போட்டு பேசியிருப்பேன். என்ன மாப்பிள சொல்லு, மான் கராத்தே படம்டா, வாடா 2:30 மணிக்கு படம், வா வாடா அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பான். எந்த பொம்பளை பிள்ளையாவது இப்படி சத்தமாக ஃபோனில் பேசி பார்த்துருக்கீங்களா? Okay, it's okay. Yes yes yes, ஆமாம் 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 ஆமாம், it's okay, C C அப்படிங்க. சீன்னு இந்த பிள்ளை சொல்லுதுன்னா அவன் ஃபோனில் என்னத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். மொபைல் ஃபோனுக்கு போய் 10 தடவை கொடுக்குறான், வாங்கிக்க. முத்தத்தை ஃபோன் வாங்கிட்டு வெறும் சத்தம் தான் அந்த பிள்ளைக்கு போகுது. பார்க்கணும். இப்போ படங்களில் வர்ற காதெல்லாம் ப்ரொப்போஸ் பண்ணுறான். இப்போ ஒரு பிள்ளை போகுது, உன்னை நான் லவ் பண்ணுறேன், ப்ரொப்போஸ் பண்ணுறேன் அப்படியா? அந்த பிள்ளை ப்ரொப்போஸ் பண்ணுறீங்களா, ரொம்ப சந்தோஷம், உன்னை எனக்கு பிடிக்கல அப்படிங்க. ஏன் பிடிக்கலன்னா பிடிக்கல, இல்லை எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்குது, ப்ரொப்போஸ் பண்ணிட்டேன்னா பண்ணாதான் அப்படிங்கிறேன். என்னமோ ஒரு சின்ன இது பிஸ்னஸ் அக்ரிமெண்ட் மாதிரி பேசிகிட்டு இருக்கானுங்க இப்போ லவ்வை. அந்த பிள்ளை இல்லைன்னா இன்னொரு பிள்ளைய அவன் பாட்டுக்கு பார்த்துட்டு போயிட்டு இருக்கான். ஆதலினால் காதல் செய்வீர் உலகத்தீரேன்னு ஒரு படம், ஆதலினால் காதல் செய்வீர். அவன் பாட்டுக்கு ரெண்டு பேரும் டீப்பாக லவ் பண்ணிட்டு திடீர்னு படம் முடிகிறப்ப அவன் இன்னொரு பிள்ளைய கூப்பிட்டு போகிறான், இந்த பிள்ளை இன்னொருத்தையும் கூட போயிட்டு இருக்கு. படத்தோட டைட்டில் என்னன்னா ஆதலினால் காதல் செய்வீர். ஆனால் ஒரு மனிதன் வாழ்க்கையில மகிழ்ச்சி, துன்பம், வேதனை எல்லாம் கலந்ததான் வாழ்க்கை. எப்பயுமே மகிழ்ச்சியா ஒரு மனிதன் இருக்கவே முடியாது. வீடு, குடும்பம் அப்படின்னால சண்டை இல்லாமல் அதுக்கு பேர் குடும்பமே கிடையாது. கணவன் மனைவிக்கு இடையில சண்டை வரலன்னா அவன் என்ன லைஃபே ஆரம்பிக்கலைன்னு அர்த்தம். ஒருத்தன் சொன்னான், எனக்கு என் மனைவிக்கு சண்டை வந்து 15 வருஷம் ஆச்சு அப்படின்னா. எப்பட்றா அப்படின்னு, கல்யாணத்தன்னைக்கு துபாய் போனவன் தான் 15 வருஷம் கழிச்சு இப்போதான் வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிறான். 15 வருஷம் துபாயில இருந்தால் எப்படி சண்டை வரும்? வீட்டில் எந்த வீட்டில் சண்டை அதிகமாக வருதோ அந்த வீட்டில் தான் அண்டர்ஸ்டாண்டிங் அருமையாக இருக்கு. மனைவி கூட அப்படி சண்டை போடுறதுல இருக்க சுகம் இருக்கு பாருங்களேன். இப்படி ஒரு மனைவி இருந்தால் யாராவது நிம்மதியாக இருக்க முடியுமா? எது சொன்னாலும் அமைதியாக இருக்கா. ரொம்ப ஆபத்தான அவ. வாடி சாப்பிடலாம், சாப்பாடு போடு, சாப்பாடு அப்படியே போடு, குழம்பு ஊத்துரி, சாப்பிடவா, கத்திரிக்காய் வையி, சாப்பிடவா வேணாமா? அவன் சாப்பிடுவான்னு நினைக்கிறீங்களா? நேராக பைத்தியார் ஆஸ்பத்திரி போயிட வேண்டியதுதான். நம்ம கொடுக்குற விஷயத்துக்கு ஒரு ரியாக்ஷன் வரலன்னா அது வேஸ்ட்டு. சில வீட்டில் வாடின்னு கூப்பிட்டதுக்கு அரை மணி நேரம் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. வாடி என்ன வாடி என்ன வாடி எதுக்கு வாடி, ஏ ஒன்னே வாடின்னு கூப்பிடாம வேற யாரடி கூப்பிட சொல்ற, அதுக்கு ஏன் இப்படி கத்துற? கத்துவேன் கத்துவேன் என்ன.
அப்படி இருக்கிற வீடு தான் பரபரப்பாக இருக்கு. ஒன்றுமே இல்லாமல் இப்படி ஒரு பொம்பளை இருந்தால் அது இதை விட பெரிய கொடுமை. சொல்கிறதுக்கெல்லாம் சரிங்கிறா. வா ஹோட்டலுக்கு போகலாம். ஹோட்டலுக்கு போகிறதுனாலும் போகலாம், சினிமாவுக்கு போகிறதுனாலும் போகலாம். எந்த படத்துக்கு போகலாம்? அஜித் படத்துக்கு போகலாமா, விஜய் படத்துக்கு போகலாமா? விஜய் படத்துக்கு போகிறதுனாலும் போகலாம், அஜித் படத்துக்கு போகிறதுனாலும் போகலாம். பட்டு புடவை பச்சை புடவை வேணுமா, சிவப்பு புடவை வேணுமா? சிவப்பு புடவை எடுத்து கொடுத்தாலும் எடுத்து கொடுங்க, பச்சை புடவை எடுத்து கொடுத்தாலும் எடுத்து கொடுங்க. துணிமணியே எடுத்து கொடுத்து காட்டியும் துண்டை கட்டிக்கிட்டு வீட்டில் உட்காந்துருக்கேன். என்னடி பேசுகிற? பேசுறதுனாலும் பேசலாம், பேசாமல் இருந்தாலும் இருக்கலாம். ஏ செத்து போயிடுவேண்டி. சாகிறதுனாலும் சாகலாம், சாகாமல் இருக்கிறதுனாலும் விஷத்தை குடிச்சிட்டு சாக போகிறேன், விஷத்தை குடிச்சிட்டும் சாகலாம், தூக்கில் மாட்டியும் சாகலான்னாக்கா அவன் கண்டிப்பாக கயிறு எடுத்துட்டு தூக்கில் போட போயிடுவான். மனைவின்னா அந்த எதிர்ப்பு இருக்கணும். எதிர்ப்பு அரசியலே எதிர்கட்சி இல்லைன்னா அதுக்கு பேர் அரசியல் இல்லை. ஒரு பக்கம் பிரிண்ட் பண்ண நோட்டை யாராவது வாங்குவோமா? அதே மாதிரி ரெண்டு பக்கமும் பிரிண்ட் பண்ண நோட்டு எப்படி செல்லுமோ அதே மாதிரி கணவன் மனைவி ரெண்டு பக்கம் பிரிண்ட் பண்ண ஒரு கரன்சி நோட்டு மாதிரி வீட்டில் வாழ்க்கையில் இருக்கணும். ஒருத்தருடைய கை மட்டும் ஓங்கி இருந்துச்சுன்னா அது வீடு வீடாக இருக்காது. வேணாம். எங்கள் ஊரில் ஒரு கணக்கு வாத்தியார் தேர்ட் ஸ்டாண்டர்டில் கணக்கு நடத்த போயிருக்கார். பையங்கெல்லாம் உட்காந்துருந்தானுங்க. டாய், I am going to teach you mathematics. I am going to ask questions. You can answer immediately. Yes sir. Come on. 4 + 7 tell. ஒரு பையன் எந்திரிச்சான். 4 3 1 2 3 4 5 6 7. விரலை வச்சு எண்ணி சொல்லியிருக்கேன். டக்குன்னு சொல்லணும், விரலை யூஸ் பண்ணக்கூடாது. பின்னாடி கையை கட்டு. 4 4 எவ்வளவு? ரெண்டு கையிலையும் 4 விரலை வச்சுக்கிட்டான். 1 2 3 4 5 6 7 8 சார். இப்பயும் நீ ஃபிங்கர்ஸை யூஸ் பண்ணியிருக்க. எந்திரிச்சு நெல்லு. ரெண்டு கையும் பாக்கெட்டில் விடு. ரெண்டு கையும் பாக்கெட்டில் விட்டான். 5 5 எவ்வளவு என்னடா அப்படின்னு இருக்கார். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 சார்னா. கிடையாது, 10 தானே வரும். இல்லை சார், 11 வருது சார். நல்லா எண்ணி பாடுறான். எத்தனை தடவை என்னாலும் இடையில ஒன்று சேர்ந்து சேர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு சார். வேணும்னா நீங்கள் வந்து எண்ணி பாருங்க சார். அவர் 4 டிகிரி வாங்கின வாத்தியார், அதை பிடிச்சா என்ன முடியும்? நான் இந்த கிரைடனில் இதுக்கு மேலே இதுக்கு விளக்கம் சொல்ல அவன் எதை எண்ணியிருக்கான்னு உங்களுக்கே தெரியும். வாத்தியார் அவனை ஃப்ரீடமாக சுதந்திரமாக இருக்க விட்டப்ப கணக்கை கரெக்டாக போட்டான். அவனுடைய சுதந்திரத்தை பறி கொடுத்து பாக்கெட்டில் கையை விட சொன்னார். 10 11 ஆக்கிட்டான். நம்ம குழந்தைகளுக்கு நம்ம சுதந்திரமான உணர்வை கொடுத்தோம்னா அது மாதிரி ஒரு மகிழ்ச்சி வேற எதுவும் இல்லை. குழந்தைகளை தயவுசெய்து கண்ட்ரோல் பண்ணாதீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஏய் வச்சிருவேன் ஐ. ஆனால் இந்த ஊரில் பார்த்தா பிள்ளைங்க தான் அவங்க அப்பாவை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் பார்த்தேன், நான் டேடி அவங்க அப்பாட்ட, அப்பா பையன்ட்ட இப்படி நிற்கிறார். என்ன காரணம்னா, அவனை ஓங்கி கன்னத்தில் அரைஞ்சா அப்பா டிராயர் போட்டு ஜெயிலில் உட்காந்துருக்கணும். இந்த மாதிரி நிலைமை நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு வந்துச்சுன்னா எல்லா அப்பனும் ஜெயிலில் தான் இருப்பேன். என்ன காரணம்னா, அந்த பிள்ளைகளை சின்ன பிள்ளைகளை போட்டு அந்த நேரத்தில் அப்பா தன்னுடைய பவரை காமிப்பார் பையங்கள்ட்ட. டேய் வாடா உட்கார் படி.
சரிப்பா.
ராஸ்கல், 6th standard பரீட்சை, mathematics exam, rascal sit.
Okay daddy, sorry daddy, ah yes daddy.
எவ்வளவு நாளைக்கு அவன் இப்படி கண்ட்ரோலில் இருப்பான்னு நினைக்கிறீங்க? 10, 15, 16, 16 வயசு வந்து அந்த லேசாக முகத்தில் மீசை வளரும், குரல் மாறும். பார்த்துருக்கீங்களா ஆம்பளை பிள்ளைகளுக்கு?
அப்பா
அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருந்தவன் அப்போ அப்படின்னா அப்போ அப்படின்றான்னா அதுதான் அவங்க அப்பனுக்கு அபாய அறிவிப்பு. அப்போ என்னடா ஒரு டைப்பாக இருக்கேன். அது வரைக்கும் அவங்க அப்பா முன்னாடி இப்படி தான் நடந்து வருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் நடப்பேன். வீட்டில் வந்து 8:30க்கெலாம் தூங்கினவன் 11:30க்கு தான் வருவேன் வீட்டுக்கு. அவங்க அப்பா கேட்குறாரு, டேய் மணி என்ன 11:30 மணிக்கு வர்றதா? அதோ வர்றோம்ல இப்போ என்ன. டே நான் பேசுறது அப்பாடா, அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்ற? நீ தான் அப்பான்னு அம்மா சொன்னுச்சு. அப்பாட்ட இப்படி தான் பேசுறதா? அப்புறம் வாயில பேசாம வேற இதில் பேசுறது. அவங்க அப்பா ஃப்ளாஷ்பேக் போறாரு. சின்ன பையனா இருக்கும்போது நான் சொல்றதெல்லாம் கேட்டானே, கேட்க மாட்டான் அந்த வயசுல. அந்த ஏஜில் ஒரு அப்பா தன்னுடைய மகனுக்கு நண்பனா மாறா தவறினால் அந்த அப்பா குடும்ப வாழ்க்கையில தவறிட்டார்னு அர்த்தம். தன்னுடைய மகனுக்கு அவர் ஃப்ரெண்டாக மாறிடணும். அந்த நேரத்தில் அவன் ஏஜுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை பேசி அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் ஆச்சுன்னா சந்தோஷமா இருப்பேன். ஆனால் எங்கள் ஊரில் ஒரு நாதஸ்வர கச்சேரி நடந்துச்சு கிராமத்தில். என்னன்னே தெரியாத ஒரு கிராமத்தில் நாதஸ்வரம். அந்த நாதஸ்வரம் ஊதுறவர் அருமையாக ஊதிக்கிட்டு இருக்கார். முதல் பாடல் அலைப்பாயுதே என்ற கானடா ராகம், தாளம் ஆதிதாளம், முத்துத்தாண்டவர் கீர்த்தனை. நாதஸ்வரம் ஊதுறார். பம் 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 கிராமத்துக்காரன் பேர் அந்த அப்படியே உட்காந்துருக்கான். என்னமோ சொல்கிறாங்க, வாசிக்கிறாங்க அப்பான்ட்டு. திடீர்னு கூட்டத்திலேருந்து ஒரு 5 பேர் ஆளுயர மாலையை தூக்கிட்டு மேடைக்கு வர்றான். அந்த நாதஸ்வரம் ஊதுறவர், ஆஹா நம்ம வாசிப்பை பார்த்துட்டு இவ்வளோ பெரிய மாலை போட வர்றாங்களே அப்படின்ட்டு சங்கதி கொடுத்து அழகா ஊதுறாரு. கிராமத்துக்காரன் பேர் அந்த அப்படியே உட்காந்துருக்கான். என்னமோ சொல்கிறாங்க, வாசிக்கிறாங்க அப்பான்ட்டு. திடீர்னு கூட்டத்திலேருந்து ஒரு 5 பேர் ஆளுயர மாலையை தூக்கிட்டு மேடைக்கு வர்றான். அந்த நாதஸ்வரம் ஊதுறவர், ஆஹா நம்ம வாசிப்பை பார்த்துட்டு இவ்வளோ பெரிய மாலை போட வர்றாங்களே அப்படின்ட்டு சங்கதி கொடுத்து அழகா ஊதுறாரு.
வாசிச்சுட்டு நாதஸ்வரத்தை கீழே வச்சுட்டு மாலை மேடைக்கு வருது. எந்திரிச்சு கண்ணை மூடி அப்படியே குனிஞ்சு நிற்கிறார். மாலை போடுவான் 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 போடுவான்னு பார்க்குறாரு. மாலை கழுத்திலே விழுகலை. கொண்டு வந்ததை என்னடா செஞ்சாங்கன்ட்டு கண்ணை திறந்து பார்க்குறாரு. பக்கத்தில் ஒத்து ஊதிக்கிட்டு இருந்தான்ல, அவனுக்கு போட்டுட்டு இறங்கி போயிட்டான். ஏய் வாடா, உசுரை கொடுத்து கரகர பிரியா மோகனா கானடா எல்லாம் வாசிக்கிட்டு இருக்கேன், என்னைய விட்டுவிட்டு அவனுக்கு ஏன்டா போட்டேங்க? அப்போ அவனுக்கு சொல்லியிருக்காங்க, ஐயா நீங்கள் நாதசரத்தை ஊதுறப்ப இடையில எடுத்துட்டு எடுத்துட்டு ஊதிக்கிட்டு இருந்தீங்க. ஐயா தான் 9 மணிக்கு வாயில வச்சவர் 12 மணி வரைக்கும் எடுக்கவே இல்லைங்க, அவர் தாங்க சிறந்த வித்வான் அப்படின்னு அவருக்கு போட்டு விட்டு போயிருக்கேன். என்ன காரணம்னா அவங்களுக்கு அந்த கானடா ராகம் என்னன்னு தெரிஞ்சா தானையா ரசிக்க முடியும். டிவியில ஒரு இசை அரங்க நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பாகவதர் வந்து பாடுறார், ஒரு பாட்டை சொல்லி பாடுறார். வருவான் வடிவேலன் என்ற தியாகராஜர் கீர்த்தனை, ராகம் தேஷ், தாளம் ரூபகம். எங்கள் ஊரில் ஊராட்சி பஞ்சாயத்து போர்டு டிவியில் உட்காந்து ஒரு 10 பேர் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதை ஐயாக்கு என்னடா வகுறு வலியா இவ்வளவு கஷ்டப்படுறாரு, எதுவும் பிரியாணி கிரியாணி தின்ட்டு வகுறு அடப்பாகி போச்சு போல இருக்கு, ரொம்ப சிரமத்தில் இருப்பார் போல இருக்கு. பொர்றா அவர் ஒரு பாட்டு சொல்லியிருக்காரு, படிப்பார்ரா. டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னய்யா செய்யறையோ, பாட்டையாவது பாடியா அப்படின்னு அவர் சொன்ன பாட்டை ஆரம்பிச்சிட்டாரு. வருவான் வடிவேலன், வருவான் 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 வருவான். அவன் யாரு எப்ப வருவான்? ஏன் வருவான் வருவான்னு 7:30 மணிக்கு ஆரம்பிச்ச மணி 9:30 ஆகுது, இன்னும் வருவேன் வருவான்னா யாரு எப்ப வருவான் எதையாவது சொல்லியா? வருவான் வடிவேலன். அப்பா முருகனா முதலே கூப்பிட்டுருந்தா முருகன் வந்துட்டு போறாரு, அவரை ஏன் இப்படி கசக்கி புளியிற அப்படின்னு. அதாவது ஒரு ராகத்தை எப்படி மக்களுக்கு கொடுத்தால் ரசிப்பார்கள் என்பதற்கு இசைஞானி இளையராஜா சிந்து பைரவி படத்துல அற்புதமான எடுத்த முயற்சி தான் இந்த பாடறியேன் படிப்பறியேன் என்ற ஒரு அற்புதமான பாட்டு. எங்க ஊர்ல எல்லாம் சர்க்கரை நோயாளிகள் சங்கம்னு மாநில அமைப்பெல்லாம் வச்சிருக்கார். அந்த மாநில தலைவருக்கு 400க்கு மேலே தான் இருக்கும் எப்பயுமே சுகர். அவர் தான் வந்து state president diabetics association. State general செக்ரட்டரிக்கு low sugar, அவருக்கு உட்காந்தா எந்திரிக்க முடியாது, அவர் தான் ஜெனரல் செக்ரட்டரி. என்ன ஏன் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இன்னைக்கு மனிதனுக்கு இவ்வளவு குறுகிய காலத்தில் இப்படி ஒரு பிரச்சனை வந்ததுக்கு என்ன காரணம்னா, வாழ்க்கை வந்து எந்திரமயமாயிடுச்சு. அந்த எந்திரமயமான வாழ்க்கையில உடல் நலத்தை பற்றி கூட கவலைப்பட முடியாத சூழ்நிலையில இருக்கும். நாளைக்கு இந்த மெயின் ரோட்லேயோ அல்லது நம்ம சென்னையிலையோ நாளைக்கு இந்த பீச் ரோட்டில் எங்கேயாவது நீங்கள் ஒரு நாள் பாருங்கள், காலையில் 5:30 to 7 நீங்கள் சென்னையில் இருக்க பீச் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று வாக்கிங் போகிற ஸ்டைலுகளை பார்க்கணுமே. எங்கே போய்கிட்டு இருக்கீங்க? போய்கிட்டு இருக்கேனப்பா. ஏன் போகிற? போகலைன்னா போய் சேர்ந்துருவேன்ட்டார் டாக்டரு, அதான் கிளம்பி போயிட்டுருக்கேன். நீங்கள் எங்கே போகிறீங்க? வயிறு அங்கே மந்தவெளியில் இருக்கு, அதை கூப்பிட்றதுக்காக போகிறேன், அது என்னை விட்டு நகர்ந்து போயிட்டே இருக்கு அப்படிங்கிறார். யார் இந்த யோசனை சொன்னது? டாக்டர் தான். அவர் எங்கே? டாக்டரும் பின்னால் வகுரை தள்ளிட்டு வாரார் பாருங்க. யோசனை சொன்ன டாக்டருக்கும் இவ்வளோ பெரிய தொப்பா, அவரும் இப்படியே நடந்து வாரார். இதை கண்ட்ரோல் பண்ணுறது இப்போ ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. நல்ல வெயிட் குறையுது, இது மட்டும் குறைய மாட்டேங்குது சாருங்கிறார். எப்படி குறையும்? அதை குறையிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யலைன்னா அது குறையவே குறையாது. இன்னைக்கெல்லாம் திருமணம் முடிச்சோன்னா பெண்கள் பிரெக்னென்ட் ஆகுறாங்களே இல்லையோ, ஆண்கள் பிரெக்னென்ட் ஆயிடுறான். முதல்ல கன்சீவ் ஆயிடுறான். 4 மாதம் 5 மாதம் ஆகி என்னையா தலகுழுதா மாறி இருக்கு. கல்யாணம் முடிஞ்சோன்னா அந்த புள்ள வயிறு பெருசாகும்னு பார்த்தா ஓ வயிறு பெருசாக இருக்கு. என்னையா செய்யறது? கல்யாணத்துக்கு பிறகு ஒரு 10 வீட்டில் சாப்பாடு போட்டாங்க, அது வாட்டு கிளம்பி போயிருச்சுங்கிறார். என்ன காரணம்னா, அன்னைக்கு சென்னையில் ஒரு ஆள் பைக்கில் போறாரு, வயிறை தூக்கி பெட்ரோல் டேங்க் மேலே வச்சு ஓட்டிட்டு போகிறேன். நான் ஏதோ கடையில் அரிசி வாங்கிட்டு வர்றான் போல இருக்குன்ட்டு பார்த்தா சட்டை துணியும் அரிசி பையும் ஒரே கலரில் இருந்துச்சு.
அப்புறம் தான் பார்த்தேன், ஏதோ மிச்ச துணியில் பை தைச்சிருப்பேன், அதில் அரிசி வாங்கிட்டு வர்றான்னு பார்த்தா பையில் பட்டன் இருந்துச்சு. அப்போ தான் கண்டுபிடிச்சேன், தொப்பையை தூக்கி பெட்ரோல் டேங்க் மேலே வச்சு ஓட்டிட்டு போகிறேன். இது ஆண்களுடைய நிலைமை. பெண்களுடைய பொழப்பு அதை விட பெரிய கொடுமையாக இருக்கு. ஒரு காலத்தில் வீட்டில் அம்மிக்கல்ல, ஆட்டுக்கல்ல, துவைக்கிற கல்ல துவைச்சு வேர்க்க வேர்க்க வேலை செஞ்சாங்க ஒரு காலத்தில் பெண்கள், நம்ம கிராமத்து பெண்கள்லாம். இன்றைக்கெல்லாம் எல்லாத்துக்கும் மெஷின் வந்துருச்சு. Dish washer, vacuum cleaner, mixie, grinder எல்லாமே. இப்போ சாப்பிட்றது கூட boneless, boneless chicken, boneless mutton, boneless நண்டு, போன்லெஸ் ஃபிஷ், எல்லாம் போன்லெஸ்ஸாக தின்னு கடைசிக்கு டூத்லெஸ் மேன் ஆயிடுவான் எல்லாரும். அந்த டூத்தை பயன்படுத்தலைன்னா நம்ம எப்படி எதை பயன்படுத்தலையோ அதை இழந்துருவான். ஒரு காலத்தில் மனுஷனுக்கு வால் இருந்துச்சு, குரங்கு மாதிரியே. இன்னைக்கு அந்த வால் நமக்கு இருந்துருந்துச்சுன்னா என்ன நிலைமைக்கு ஆளாயிருப்போம்னு யோசனை பண்ணி பாருங்க. வால்னு ஒரு உறுப்பு எல்லாத்துக்கும் இருந்துச்சுன்னா எப்படி கோட் போடுறது, எப்படி பேண்ட்டு போடுறது, அதுக்கு தனியாக சட்டி போடணும், அது கற்பனையே பண்ணி பார்க்க முடியல. பெண்களுக்கு இப்பயே நகை வாங்கி நம்மளால் தாக்கு பிடிக்க முடியல. வால்னு ஒன்று இருந்துச்சுன்னா அதுக்கு தனி நெக்லஸ் போடுவான். வால் நெக்லஸ், வால் செயின், வால் கம்மல், வால் டோலக், வால் டிராப்ஸ், அதுக்கு ஒரு தனி நகைக்கடை, வால் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்ற ஒரு ஜுவல்லரி மார்ட்டை தொடங்கிடுவேன். அதில் ரோட்டில் படத்தில் டி இமானோட இசையில் வந்த பாட்டு. இந்த பாட்டில் முதல் இடத்துல தான் மியூசிக் ஒரு மாதிரி பரபரப்பாக இருக்கும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய வாக்கியங்கள் ஒன்று ஒன்று நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிக்க வேண்டிய விஷயம். நம்ம 4 பேருக்கு நன்மை செஞ்சாலே அதுவே போதும் மச்சான். நம்ம ஜோரா மண் மேலே சேரா விட்டாலும் நினப்பே போதும் மச்சான்ட்டு சொய் சொய் பபப். அதில் ஒரு பெரிய வாழ்வியல் சிந்தனையே அடங்கியிருக்கு. சொய் சொய், அதாவது தோசை ஊற்றும் போது முதல்ல ஒரு சத்தம் கேட்கும் சொய், அதை திருப்பி போடுறப்ப இன்னொரு சொய் கேட்கும். அதான் சொய் சொய். முதல்ல தோசை மாவு ஊற்றுறது தான் கணவன், திருப்பி போடுற சொய் வந்து மனைவி. இந்த ரெண்டு சொய்யும் சரியா இல்லைன்னா குடும்ப வாழ்க்கை பபப் அப்படின்னு ஆயிரும். அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கவிஞர் ரொம்ப அழகாக அந்த வார்த்தையை திட்டமிட்டு எழுதியிருக்கார். சொய் சொய் பபப். நம்ம 4 பேருக்கு நன்மை செஞ்சாலே அதுவே போதும் மச்சான். ஒரு சினிமாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்டர்வலுக்கு முன்னாடி பாருங்கள், கதாநாயகனும் கதாநாயகன் சந்தோஷமாக இருப்பாங்க. இன்டர்வல் முடியும் போகிற நேரத்தில் கிளைமேக்ஸில் பாரு, கதாநாயகனோ கதாநாயகியோ ரொம்ப சோகமாக இருப்பாங்க. ஃபைனலில் சந்தோஷமாக இருப்பாங்க. லைஃபே அதுதான். இன்பம் துன்பம் மகிழ்ச்சி எல்லாம் மேடு பள்ளம்லாம் கலந்து வரணும். அப்போ தான்.